லெபனான் எல்லையில் தீவிரமடையும் போர். ஹிஸ்புல்லா தாக்குதலுக்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு வீரர் பலி. லெபனானை ஆக்கிரமிக்கும் இஸ்ரேலின் முயற்சியை தடுக்க ஹிஸ்புல்லா போராட்டக் குழு தீவிரமான சண்டையில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் லெபனானின் எல்லைப் பகுதியில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவிற்கு இடையிலான போர் தீவிரமடைந்துள்ளது. நேற்று இஸ்ரேலின் ராணுவ நிலையின் மீது தெற்கு லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லா ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஆக்கிரமிப்பு வீரர் ஒருவர் பலியானதாகவும் மூன்று பேர் காயமடைந்ததாகவும் இஸ்ரேல் அறிவித்துள்ளது. தெற்கு லெபனானில் தளவாட விநியோக பணியை மேற்கொண்டிருந்த கொலானி படைப்பிரிவு மீது ஹெஸ்புல்லா ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளது. இதில் இஸ்ரேலின் தரைப்படையைச் சேர்ந்த ரிசர்வ் கார்பரல் என்ற வீரர் உயிரிழந்ததாகவும் நான்கு பேர் படுகாயமடைந்ததாகவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் படுகாயமடைந்த நான்கு பேரில் இருவர் கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.